வணக்கம், நான் Sudharson Mahesh. மேற்கு வங்க மாநிலம் தமிழகத்தோட சேர்ந்து அடுத்த வருடம் ஏப்ரல் மே மாதத்துல சட்டமன்ற தேர்தலை சந்திக்கவிருக்கிறாங்க. இருநூத்தி தொண்ணூத்தி நாலு தொகுதிகளை உள்ளடக்கிய மேற்கு வங்காளத்துல தற்பொழுது trinamool congress கட்சி ஆட்சி செய்யறாங்க. மம்தா பானர்ஜி மூன்றாவது முறையா முதல்வரா இருக்கிறாங்க. மிக ஸ்ட்ராங்கான ஒரு கட்சியா, மிக ஸ்ட்ராங்கான ஒரு ஆளுமையா இருக்கிறாங்க. தற்பொழுது எதிர்கட்சியா பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறாங்க. தற்பொழுது அவர்கள் அறுபத்தி ஐந்து இடங்கள்ல இருக்கிறாங்க. சோ அடுத்த முறை நாங்க ஆட்சியை பிடித்திருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. மமதாவை அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு trinamool congress கட்சியை சேர்ந்தவர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. மிக கடுமையான போட்டி இருக்குது. bjp யினுடைய ஒவ்வொரு தலைவர்களினுடைய கண்ணும் மேற்கு வங்கத்தை நோக்கி இருக்குது. அது போக மேற்கு வங்காளத்துல எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு லட்சம் வாக்காளர்களினுடைய பெயர் வந்து நீக்கப்பட்டிருக்குது. பலர் இறந்து போயிட்டாங்க, பலர் வந்து வேறு இடங்களுக்கு மாறிட்டாங்க, பலர் மிஸ்ஸிங், பலர் ஃபேக்கான ஐடிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்படியா வந்துட்டு மேற்கு வங்க தேர்தல் களம் பரபரப்பா போயிட்டு இருக்குது. இந்த நேரத்துல மேற்கு வங்கம் சார்ந்த ஒரு கருத்து கணிப்பு முடிவு, முதல் கருத்து கணிப்பு முடிவுன்னு கூட சொல்லலாம். பீப்புள்ஸ் இன்சைட் அவர்கள் ஒரு ஆரம்ப கட்ட கருத்து கணிப்பு முடிவை வெளியிட்டு இருக்கிறாங்க. அவங்க இப்பதான் டீப்பா போயிட்டு இருக்கிறாங்க. ஆரம்பத்துல அவர்களுக்கு கிடைத்த ஃபைண்டிங்ஸை கொடுத்திருக்கிறாங்க. அவர்களினுடைய ஃபைண்டிங்ஸ் படி பார்க்கும் பொழுது மேற்கு வங்காளத்துல பாரதிய ஜனதா கட்சி இதற்கு முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணதை விட, குறிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலை விட இந்த தேர்தலில் பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலுமே அவர்கள் வெற்றியை நோக்கி போறதுக்கு இன்னும் தூரம் நிறைய இருக்குது. தேர்தலுக்கு முன்னாடி அவர்கள் போக வேண்டிய தூரம் அதிகமா இருக்குது. வரலாற்று ரீதியா பார்த்தோம்னா அவர்கள் ஏற்கனவே தக்க வைத்த இடத்தை தக்க வைப்பதே ஒரு பெரும் போராட்டமா இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அவர்களினுடைய இனிஷியலான ஃபைண்டிங்ஸ் படி பார்க்கும் பொழுது என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, trinamool congress கட்சி மேக்சிமம் நாற்பத்தைந்து சதவீத வாக்குகளை பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி மினிமம் நாற்பது சதவீத வாக்குகளை பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவர்களினுடைய கருத்து கணிப்பு படி பார்க்கும் பொழுது தற்பொழுதைய நிலவரப்படி மேற்கு வங்காளத்துல trinamool congress அண்ட் bjp இடையில போட்டி கடுமையா இருக்கும் அப்படின்றத கவனிக்க முடிகிறது. இவர்கள் ஆரம்பிக்கிறதே நாற்பதுல, அவர்கள் மேக்சிமம் நாற்பத்தைந்து சதவீதம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ போட்டி ரொம்ப கடுமையா இருக்குது. ஆனாலுமே trinamool congress கட்சி தான் ஒரு ஸ்டெப் முன்னாடி இருக்கிறாங்க அப்படின்றத பீப்புள்ஸ் இன்சைட் அவர்களினுடைய இனிஷியலான ஃபைண்டிங்ஸா சொல்லியிருக்கிறாங்க. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.